ஜெயங்கொண்டம் ஐயனார் கோவிலில் சனி பிரதோஷத்தை முன்னிட்டு சிறப்பு வழிபாடு மற்றும் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் பகுதியில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ பூரண புஷ்கலா சமேத ஐயனார் கோவிலில் சனி பிரதோஷத்தை முன்னிட்டு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து தினம்தோறும் சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் சனி பிரதோஷம் அன்று விசேஷ பூஜைகள் நடைபெற்றது. முன்னதாக செல்வ விநாயகர், ஐயனார், கருப்பசாமி, வீரனார் ஆகிய தெய்வங்களுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் அன்னப்படையல் நடைபெற்றது. பின்னர் சாஸ்தா மக்கள் ஐயனாருக்கு சந்தன காப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு சுவாமி அருள் பாலித்தார். அதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு பக்தர்களுக்கு அருள் பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் ஜெயங்கொண்டம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான மக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை ஐயனார் கோவில் தெருவை சேர்ந்த கிராமவாசிகள் செய்திருந்தனர்.
விளாத்திக்குளம் தொகுதியில் ஓபிஎஸ் கூடாரம் காலியானது. ஓபிஎஸ் அணி மாவட்ட செயலாளர் உட்பட முன்னூறுக்கும் மேற்பட்டோர் திமுகவில் இணைந்தனர்.
தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் சட்டமன்ற தொகுதியில் ஓ பன்னீர்செல்வம் தலைமையிலான அணிக்கு பெரும் பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. விளாத்திக்குளத்தில் உள்ள தனியார் மகாலில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஓபிஎஸ் அணி மற்றும் மாற்றுக் கட்சிகளை சார்ந்த முன்னூறுக்கும் மேற்பட்டோர் திமுகவில் தங்களை இணைத்துக் கொண்டனர். இந்த இணைப்பு விழாவானது சட்டமன்ற சட்ட விதிகள் ஆய்வுக்குழு தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் மார்க்கண்டேயன் முன்னிலையில் நடைபெற்றது. இதன் மூலம் விளாத்திக்குளம் தொகுதியில் ஓபிஎஸ் அணியின் அமைப்புகள் முற்றிலும் வலுவிழந்துள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதில் ஓபிஎஸ் அணி வடக்கு மாவட்ட செயலாளர் கருப்பூர் சீனி என்கிற ராஜகோபால், விளாத்திக்குளம் மேற்கு ஒன்றிய செயலாளர் சின்னதுரை, விளாத்திக்குளம் நகர செயலாளர் கணேசன், புதூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஜெகதீசன் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் அடங்குவர். இவர்களுடன் பல்வேறு கிளை மற்றும் ஒன்றிய மாவட்ட நிர்வாகிகளும் தொண்டர்களும் திமுகவில் இணைந்துள்ளனர். நிகழ்ச்சியில் உரையாற்றிய சட்டமன்ற உறுப்பினர் மார்க்கண்டேயன், மக்கள் நல திட்டங்களை முன்னிறுத்தி செயல்பட்டு வரும் திமுக அரசின் மீது பொதுமக்கள் கொண்டுள்ள நம்பிக்கையின் வெளிப்பாடாகவே இந்த இணைவு நடைபெறுகிறது. விளாத்திக்குளம் தொகுதியில் திமுக மேலும் வலுப்பெறும் என தெரிவித்தார். மேலும் இணைந்த அனைவரையும் கட்சியின் பணிகளில் முழு ஈடுபாட்டுடன் செயல்படுமாறு அழைப்பு விடுத்தார். இணைந்த ஓபிஎஸ் அணி மாவட்ட செயலாளர் கருப்பூர் சீனி என்கிற ராஜகோபால் பேசுகையில், தங்களது கருத்துக்களில் மக்கள் நலனுக்கு முன்னுரிமை அளிக்கும் திமுக தலைமையின் செயல்பாடுகள் எங்களை ஈர்த்தன. தொகுதி வளர்ச்சிக்காகவும் சமூக நீதிக்காகவும் திமுகவில் இணைந்தோம் என கூறினார். இந்த நிகழ்வின் மூலம் விளாத்திக்குளம் தொகுதியில் திமுகவின் அரசியல் ஆதிக்கம் மேலும் வலுப்பெற்றுள்ளதாகவும் எதிரணிகளுக்கு இது கடும் அதிர்ச்சியாக அமைந்துள்ளதாகவும் திமுக நிர்வாகிகள் தெரிவிக்கின்றனர்.
புதூர் கிழக்கு ஓபிஎஸ் அணியினுடைய ஒன்றிய செயலாளர் திரு ஜெகதீசன் இவர்கள் போன்ற.
கவுன்சிலரா, நம்மளுடைய வார்டு மெம்பரா தன்னுடைய பதவியை தொடங்கி துணைத் தலைவரா வந்து, தலைவரா வந்து, மாவட்ட.
கோவில்பட்டி அருகே நீராவி தெப்பத்தில் தவறி விழுந்து நீரில் மூழ்கி கட்டிட தொழிலாளி உயிரிழப்பு.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகேயுள்ள கடலையூர் வேதகோவில் தெரு பகுதியைச் சேர்ந்த காசி என்பவரின் மகன் ஐம்பத்தி இரண்டு வயதான மாடசாமி சென்னையில் கட்டிட தொழிலாளியாக பணியாற்றி வந்துள்ளார். கடந்த சில வருடங்களுக்கு முன்பு மாடசாமி ஊருக்கு வந்துள்ளார். இந்த நிலையில் மாலையில் மாடசாமி மற்றும் அதே ஊரை சேர்ந்த நாற்பத்தி எட்டு வயதான சின்னத்தம்பி என்பவருக்கும் அந்த ஊரின் முகப்பில் உள்ள நீராவி தெப்பத்தின் சுற்றுச்சுவர் பகுதியில் அமர்ந்திருந்த போது திடீரென இருவரும் நிலை தடுமாறி நீராவி தெப்பத்திற்குள் விழுந்து தவித்துள்ளனர். அருகில் இருந்த இளைஞர்கள் நீராவி தெப்பத்திற்குள் குதித்து சின்னத்தம்பியை உயிரோடு காப்பாற்றினர். ஆனால் நீராவி தெப்பத்தின் ஆழ்பகுதிக்கு சென்ற மாடசாமியை காப்பாற்ற முடியாமல் பரிதவித்தனர். இதுகுறித்த தகவல் கிடைத்ததும் கோவில்பட்டி தீயணைப்பு துறையினர் விரைந்து வந்து மாடசாமியை தேடும் பணியில் ஈடுபட்டனர். நீண்ட நேரம் கழித்து கிராம இளைஞர்கள் ஒத்துழைப்புடன் நீரில் மூழ்கி உயிரிழந்த மாடசாமியின் உடலை மீட்டனர். நாலாட்டின் புதூர் காவல்துறையினர் மாடசாமி உடலை மீட்டு உடற்கூறு ஆய்விற்காக கோவில்பட்டி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
குழந்தை இயேசு ஆலய பெருவிழா மற்றும் வெள்ளி விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது.
செங்கல்பட்டு மாவட்டம் செங்கல்பட்டு மறை மாவட்டம் வல்லம் பகுதியில் குழந்தை இயேசு ஆலயம் அமைந்துள்ளது. இதில் வியாழக்கிழமை ஜெபமாலை கொடியேற்றம் மற்றும் திருப்பலி விழா தொடங்கியது. வெள்ளிக்கிழமை மாலை ஜெபமாலை திருப்பலி மற்றும் நற்கருணை ஆசீர்வாதம் அருட்தந்தை திமோத்தி கப்புச்சின் இறையியல் கல்லூரி பேராசிரியர் சமயபுரம் நற்கருணை ஆசீர்வாதம் அருட்பணி ஹென்றி அருட்பணி அலெக்சாண்டர் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. மேலும் சனிக்கிழமை மாலை வெள்ளி விழா மற்றும் பங்கு திருவிழா திருப்பலி செங்கல்பட்டு மறை மாவட்ட மேதகு ஆயர் நீதிநாதன் தலைமையேற்று வழிநடத்தினார். இதில் திருப்பலி முடிந்து தேர் ஆசீர்வாதம் செய்தார். திருத்தேர் பவனியானது ஆலயத்தில் இருந்து ராட்டின கிணறு வரை சென்று பின்னர் ஆலயம் வந்தடைந்தது. இந்த விழாவில் குருக்கள் மற்றும் புனித அன்னாள் சபை சகோதரிகள், ஹார்ட் ஹோம் இல்ல குருக்கள் மற்றும் உறுப்பினர்கள், இயேசு சபை குருக்கள் மற்றும் ஐநூறுக்கும் மேற்பட்ட பங்கு மக்கள் கலந்து கொண்டு குழந்தை இயேசுவின் வழியாய் இறை ஆசீர்வாதம் பெற்று சென்றனர். இதில் கலந்து கொண்ட அனைவருக்கும் உணவு வழங்கப்பட்டது.
இறைவன் அருளும் சிறப்பு ஆசிரை பெற்றுக் கொள்வோம்.
உம்மை மன்றாடுகின்றோம்.
இயேசுவே, அற்புத குழந்தை, அற்புத குழந்தை இயேசுவே.
மக்கள் சென்று.
வல்லம் குழந்தை இயேசு ஆலயத்துடைய வெள்ளி விழா நிறைவு நாளையும் ஆலய பெருவிழாவையும் நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். வியாழக்கிழமை நாங்கள் கொடியேற்றத்தோடு இந்த நிகழ்வை தொடங்கினோம். அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை முன்னாள் பங்கு தந்தையர்கள் இந்த இடத்திற்கு வந்து சிறப்பு செய்தார்கள்.
அரியலூரில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு எந்த நடிகனுக்கும் கட்சி ஆரம்பிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரக்கூடாது என முன்னாள் துணைவேந்தர் சபாபதி மோகன் காட்டமாக தெரிவித்துள்ளார்.
அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே கழுவந்தோண்டி கிராமத்தில் ஸ்டாலின் தொடரட்டும், தமிழ்நாடு வெல்லட்டும், தமிழ்நாடு தலைகுனியாது பரப்புரையின் பொதுக்கூட்டம் ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் கண்ணன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் ஜெயங்கொண்டம் தொகுதிக்குட்பட்ட மாவட்ட, நகர, ஒன்றிய நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் திமுக தலைமை பேச்சாளரும் முன்னாள் துணைவேந்தருமான சபாபதி மோகன் கலந்து கொண்டு பேசினார். அப்பொழுது இளைஞர்களுக்காக, மகளிருக்காக, பெண்களுக்காக ஒரு அரசு இருக்கிறது என்றால் அது திராவிட மாடல் அரசுதான். திராவிட மாடல் தலைவர் ஸ்டாலினுடைய அரசுதான். தமிழகத்தில் வாக்குரிமை பறிக்கப்பட்டுள்ளது, மொழி உரிமை பறிக்கப்பட்டுள்ளது. இதெல்லாம் செய்வது யார்?
மோடி மோடிக்கு உறுதுணையாக இருப்பது யார்? எடப்பாடி, அன்புமணி, தினகரன். எனவேதான் இது நாடாளுமன்ற தேர்தல் இல்லை என்று தெரியும். ஆனால் விமர்சிக்க வேண்டியது யாரை தெரியுமா? மோடியைத்தான். மோடி அரசுக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் இடையே நடைபெறக்கூடிய தேர்தல். இதில் இன்னொரு பக்கம் வந்துவிட்டார் விஜய். நடிகர் என்றால் கோபம் வருகிறது. தலைவன் எல்லாம் சொல்ல வேண்டும் என்கிறார்கள். நாடாளுமன்ற தேர்தலில் நிற்க மாட்டார், இடைத்தேர்தலில் நிற்க மாட்டார், நேரடியாக முதலமைச்சர் பதவிதான். எவ்வளவு பெரிய கூட்டத்தை எல்லாம் பார்த்திருக்கிறோம், எவ்வளவு பெரிய தலைவர் எல்லாம் பார்த்திருக்கிறோம். ரொம்ப ஆட்டம் போடக்கூடாது. உங்கள் வயது என்ன? எங்கள் தலைவர் அரை நூற்றாண்டுக்கும் மேலாக அரசியலில் இருக்கக்கூடிய எங்கள் மதிப்பிற்குரிய தலைவரை பார்த்து ஸ்டாலின் அங்கிள் என்பது சி எம் சார் என கூறுவது கண்டிக்கத்தக்கது. மாவட்ட அளவில் இளைஞர் அணி, ஒன்றிய அளவில் இளைஞர் அணி, இன்றைக்கு இந்தியாவிலேயே ஒரு கட்சி கிளைக்கழகம் வரை இளைஞர் அணி இருக்கிறது என்றால் அது திராவிட முன்னேற்ற கழகம் என்ற பேரியக்கத்தில் மட்டும்தான். பாஜக அதிமுகவை விஜய் விமர்சிக்காதது குறித்து கேட்டால் அவர்கள் டெலிட் ஆனவர்கள் என கூறுகிறார்கள். அதனால் நம்மை விமர்சிக்கின்றனர். நோக்கம் அதுவல்ல. நம்மை விமர்சிக்கிற காரணத்தினால் ஓட்டு வங்கியை பிரிப்பதற்கு முயற்சி செய்து இருநூறு தொகுதியை அடிக்கலாம் என முயற்சி செய்கிறார்கள். அந்த கனவெல்லாம் ஒருபோதும் பலிக்காது என்பதை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் சொல்லும். நான் இருநூறு கோடி வாங்கினேன், உச்சத்தில் இருந்தேன் என சொல்கிறார். இந்த தேர்தலுக்கு பிறகு எந்த நடிகனுக்கும் கட்சி ஆரம்பிக்க வேண்டும் என்ற எண்ணமே வரக்கூடாது. ஒன்றரை மாதத்திற்கு ஒரு முறைதான் வருவார் அவர். நமது தலைவரை விமர்சிக்கிறார். நடிகன் கட்சி ஆரம்பிக்க கூடாது என்பதல்ல நோக்கம். ஆனால் கட்சி ஆரம்பித்து இளைஞர்களுக்கு பயிற்சி கொடுத்து இளைஞர்களை உருவாக்கி அவர்களுக்கு கொள்கையை கற்றுக் கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக முன்னுக்கு வருவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். தமிழுக்கு நிதி தரவில்லை என்று குரல் கொடுத்தாரா? நூறு நாள் வேலை திட்டத்தில் காந்தியின் பெயர் அகற்றப்பட்டதற்கு எதிர்த்து போராடினாரா? ஒன்றும் செய்ய மாட்டார். ஆனால் நமது முதலமைச்சரை மிஸ்டர் ஸ்டாலின் சிஎம் சார் என சொல்லிக் கொண்டிருப்பார். இது எவ்வளவு நாளைக்கு எடுபடும்? எடப்பாடி ஒரு பொருட்டே அல்ல. மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். பாட்டாளி மக்கள் கட்சி தினகரன் டெபாசிட் வாங்கினாலே பெருசு. சட்டமன்ற தேர்தலில் நிற்கவில்லை என அன்புமணியும் தினகரனும் அறிக்கை விட்டுள்ளார்கள். காரணம், இருநூற்று இருபது தொகுதிகளில் ஜெயித்து நாம் ராஜ்யசபா உறுப்பினராக்கி மத்திய இணையமைச்சர் கனவில் உள்ளார்கள். அது ஒருபோதும் நடைபெறாது என பேசினார்.
இளைஞர்களுக்காக, மகளிருக்காக, பெண்களுக்காக ஒரு அரசு இருக்கிறது என்றால் அது திராவிட மாடல் அரசு.
தெளிவா தெரியும். அறிக்கை கொடுத்திருக்காரு தினகரனும் எடப்பாடி. என்ன தெரியுமா? நாங்க அசம்பிளியில நிக்கல. யாரு? டாக்டர் அன்புமணி. எடப்ப தினகரன் நிக்கல. என்ன காரணம் தெரியுமா?
அப்படியே இருநூத்தி இருபதும் ஜெயிச்சிருவாங்களாம். அவங்க ஜெயிச்சு ஆறு ராஜ்யசபா வந்துருவாங்களாம். தினகரன் இந்தா எடுத்துக்க நீ ஒரு ராஜ்யசபா, அன்புமணி எடுத்துக்க நீ ஒரு ராஜ்யசபா. ராஜ்யசபாவோட இல்ல, அவங்க எல்லாம் மத்திய இணையமைச்சர் கனவுல இருக்காங்க.
ஸ்ரீ காசி விசாலாட்சி சமேத ஸ்ரீ காசி விஸ்வநாதர் சுவாமி திருக்கோவிலில் புனருத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது.
செங்கல்பட்டு மாவட்டம் செங்கல்பட்டு அடுத்த மலையடி வெண்பாக்கம் கிராமத்தில் அருள் பாலிக்கும் ஸ்ரீ காசி விசாலாட்சி சமேத ஸ்ரீ காசி விஸ்வநாதர் சுவாமி திருக்கோவிலில் புனரூர் தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழாவானது கடந்த வெள்ளிக்கிழமை அன்று கோ பூஜை, கணபதி பூஜை, விக்னேஸ்வர பூஜை உள்ளிட்ட பூஜைகளுடன் முதல் கால யாகசாலை பூஜையானது தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து மூன்றாம் கால யாகசாலை பூஜைகளுடன் பூர்ணாகுதி செய்யப்பட்டு பல்வேறு பூஜைகள் செய்யப்பட்ட புனித நீரானது யாகசாலையிலிருந்து கோவில் பிரகாரம் வலம் வந்து சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க ஸ்ரீ காசி விசாலாட்சி சமேத ஸ்ரீ காசி விஸ்வநாதர் சுவாமிக்கு புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேக விழாவானது நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழாவில் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
கோவில்பட்டி அருகே தேசிய நெடுஞ்சாலையில் தக்காளி ஏற்றிச் சென்ற சரக்கு வாகனம் சாலையில் தலைக்குப்புற கவிழ்ந்து விபத்து.
ஓசூரிலிருந்து தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்திற்கு தக்காளி ஏற்றிக்கொண்டு ஈச்சர் வாகனம் ஒன்று சென்று கொண்டிருந்தது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே நாலாட்டின் புதூர் பகுதியில் தேசிய நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த போது சாலையின் நடுவே இருந்த தடுப்பு சுவற்றில் ஈச்சர் வாகனம் மோதி அங்கிருந்த இரும்பு தடுப்புகளை அடித்து தூக்கி எறிந்து சாலையில் தலைக்குப்புற கவிழ்ந்து விபத்திற்குள்ளானது. ஈச்சர் வாகனத்தை ஓட்டி வந்த தர்மபுரியை சேர்ந்த ஓட்டுநர் முப்பத்தி இரண்டு வயதான மோகன்ராஜ், முப்பத்தி ஓரு வயதான கிளீனர் கனகராஜ் இருவரும் லேசான காயங்களுடன் உயிர் தப்பினர். சாலையில் வாகனம் தலைக்குப்புற கவிழ்ந்ததால் மூன்று டன் தக்காளி சேதமடைந்தது. இதனால் அப்பகுதியில் சுமார் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதுகுறித்த தகவல் கிடைத்ததும் நாலாட்டின் புதார் காவல்துறையினர் விரைந்து வந்து சாலையில் கவிழ்ந்து கிடந்த லாரியை அகற்றி போக்குவரத்தினை சீர் செய்தனர். மேலும் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
பெரம்பலூர் மாவட்டம் அரசாலூர் கிராமத்தில் நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போட்டியில் அறுநூறு காளைகளும் முன்னூறு காளையர்களும் பங்கேற்றனர்.
பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை அருகே உள்ள அரசலூர் கிராமத்தில் ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்றது. இந்த ஜல்லிக்கட்டு போட்டியை பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் மிருணாளினி தொடங்கி வைத்தார். இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் பெரம்பலூர் மாவட்டம் மட்டுமின்றி சேலம், திருச்சி, அரியலூர், கடலூர் மற்றும் கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட தமிழகம் முழுவதிலும் இருந்து அறுநூறு காளைகளும் முன்னூறுக்கும் மேற்பட்ட காளையர்களும் பங்கேற்றனர். இந்த போட்டியில் வெற்றி பெற்ற காளையர்களுக்கும் காளைகளுக்கும் சோஃபா செட், மடக்கு கட்டில், சேர், சைக்கிள், சில்வர் பாத்திரங்கள் உள்ளிட்ட பல்வேறு பரிசுகள் வழங்கப்பட்டன. இந்த போட்டியில் மாடுபிடி வீரர்கள், பார்வையாளர்கள், மாட்டு உரிமையாளர்கள் என இருபதிற்கும் மேற்பட்டவர்களுக்கு லேசான காயம் ஏற்பட்டு மருத்துவ சிகிச்சை முகாமில் சிகிச்சை பெற்றனர். ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் இந்த ஜல்லிக்கட்டு போட்டியினை கண்டுகளித்தனர்.
பதிவு செய்யப்பட்ட வீரர்கள் பதிவு செய்ய வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அருமை அருமையா சூப்பரா சூப்பர் அழகு தூக்கு மல்லாக பிடிச்சா சூப்பர் அழகா ஆகா தொட்டு பாருப்பா தொட்டு பாரு ஏய் தொட்டு பாருயா அருமை மாடு புடிச்சு பாரு ஏய் சூப்பர் ஆகா ஆகா சூப்பர்யா சூப்பர்யா சூப்பரா கொம்ப பிடிச்ச பிரைஸ் இல்ல சூப்பர்ப்பா அருமை அருமை அருமையா வீரர் வெற்றி பெற்றார்.
மெடிக்கல் டீம்ல.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் செஞ்சி ரோட்டில் அமைந்துள்ள அருள்மிகு அங்காளம்மன் கோவிலில் நாளை மயான கொள்ளை திருவிழா நடைபெறுவதை முன்னிட்டு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் செஞ்சி ரோட்டில் அமைந்துள்ள அருள்மிகு அங்காளம்மன் கோவிலில் மயான கொள்ளை திருவிழா நடைபெறுவதை முன்னிட்டு திண்டிவனத்தில் உள்ள தனியார் மண்டபத்தில் காவல்துறை சார்பில் ஏடிஎஸ்பி தினகரன் தலைமையில் விழா குழுவினர் மற்றும் அனைத்து கட்சி பிரமுகர்களுடன் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் திண்டிவனம் டிஎஸ்பி பிரகாஷ் உள்ளிட்ட காவல்துறையினர் கலந்து கொண்டனர். மேலும் இக்கூட்டத்தில் மயான கொள்ளை திருவிழாவை குறித்த நேரத்தில் நடத்தி முடிக்க வேண்டும், வேடம் அணிபவர்கள் கட்சி கொடிகளை பயன்படுத்தக்கூடாது உள்ளிட்ட நிபந்தனைகள் காவல்துறையினரிடம் இருந்து கூறப்பட்டது.
வாய்ஸ் கேட்கும் இல்லை உங்க சார்பா யார் யாருக்கு முடியுமா? Then only we have to avoid such incident. அந்த மாதிரி ஒரு அமைப்பு ஒரு ஒரு சீக்வன்ஸ் இருந்ததுன்னா ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணலாம். ஆளை பார்த்து வந்துட்டாரு, இவர் வந்துட்டாரு அப்படிங்கிற ஒரு இது உங்களால் பண்ண முடியுமான்னு என்னன்னா, நான் ஒன்று பேசுவேன், நான் நூறு நாளைக்கு ஃபீல்டு
அதுவும் பர்டிகுலராக எங்களுக்கு ஆஃபீஸர்ஸ்க்கு எந்த விதமான கட்சியோ ஜாதியோ கிடையாதுன்றது ஏன்னா இப்போ எலெக்ஷன் கமிஷனோட வார்த்தை. அதை நம்ம மனசில் ஸ்ட்ராங்காக வச்சுக்கணும். அதில் வந்து அந்த கொடியை பிடிக்கிட்டாங்க, இந்த கொடியெல்லாம் விட்டுட்டாங்க, அந்த கதை கிடையாது. அது நான் விட போகிற ரோல் கிடையாது. போன வட்டம் நம்ம வழக்கு பதிவு பண்ணுறப்ப எல்லா கொடியோட மேலே ஏறி ஆட சொல்லி அங்காளம்மன் சொல்லுவாங்களா? ட்ரம் செட்டில் ஏறி ஆட சொல்லி அங்காளம்மன் சொல்லுவாங்களான்னு கேட்குறேன்.
மத்தவங்களுக்கு கூட நான் கும்பிட முடியும். நாங்க நாங்க மட்டும் தான்
இல்ல, அது அப்படி இல்லை. இது வழியா விட்டு இப்படி கொண்டு போகலாமா அப்படின்ற ஒரு ஸ்கீம் இருக்குது. அதுல உங்களுக்கு ஏதாவது இருக்குதுன்னா சொல்லுங்க. என்னப்பா?
ஜெயங்கொண்டம் அருகே உலக பிரசித்தி பெற்ற கங்கை கொண்ட சோழபுரத்தில் சிவராத்திரியை முன்னிட்டு நாட்டியாஞ்சலி திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது.
அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே உலக பிரசித்தி பெற்ற மாமன்னன் ராஜேந்திரன் சோழனால் கட்டப்பட்ட கங்கை கொண்ட சோழபுரம் பிரகதீஸ்வரர் கோவிலில் ஆண்டுதோறும் சிவராத்திரி விழாவை முன்னிட்டு நாட்டியாஞ்சலி விழா விமர்சையாக நடைபெறும். அதன்படி மகா சிவராத்திரி விழாவை முன்னிட்டு பிரகதீஸ்வரர் ஆலயத்தில் விடிய விடிய சுவாமி மற்றும் அம்பாளுக்கு அபிஷேகம் நடைபெறும். மேலும் அன்று இரவு முழுவதும் பக்தர்கள் கண்விழித்து சிவனை பக்தியோடு வழிபடுவார்கள். இந்நிலையில் கங்கை கொண்ட சோழபுரம் மேம்பாட்டு குழுமத்தினர் சார்பில் நாட்டியாஞ்சலி விழா இன்று தொடங்கியது. இரண்டு நாள் நடைபெறும் இவ்விழாவில் சுவிட்சர்லாந்து, ஆஸ்திரேலியா போன்ற வெளிநாட்டில் வாழும் தமிழ் மாணவர்கள் மற்றும் கொல்கத்தா, சென்னை, பெங்களூர் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளில் இருந்து இருபதற்கும் மேற்பட்ட பரதநாட்டிய கலைக்குழுவினர் நடனமாடி வருவது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. முன்னதாக சனி பிரதோஷத்தை முன்னிட்டு பிரகதீஸ்வரர் சுவாமிக்கு மகா அபிஷேகம் நடைபெற்றது. தீபாராதனையும் காட்டப்பட்டது. ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து நாட்டியாஞ்சலி விழாவை பார்த்து கண்டு களித்து வருகின்றனர். சிவராத்திரி விழாவை முன்னிட்டு கோவில் முழுவதும் வண்ண மின்விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு கோவில் முழுவதும் ஜொலித்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வாக்போர்ட் வளாகத்தில் உள்ள மஜிதா குபா ஜும்மா பள்ளிவாசலில் இஸ்திமா கூட்டு தொழுகை நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வக்பு போர்டு வளாகத்தில் உள்ள மஸ்ஜிதே குபா ஜும்மா பள்ளி வாசலில் இஸ்திமா கூட்டு தொழுகையில் விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, பாண்டிச்சேரி உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து ஆயிரக்கணக்கான இஸ்லாமிய சகோதரர்கள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டு தொழுகையானது இரு தினங்கள் நடைபெற்றது.
الله أكبر.
National Front of India Road Union தொழிற்சங்கத்தின் ஐந்தாவது கிளை திறப்பு விழா மாநில தலைவர் சீனிவாசன் கலந்து கொண்டு திறந்து வைத்தார்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் தாலுகா அரகண்டநல்லூர் ஜோதி திருமண மண்டபத்தில் National Front of Indian Trade Union தொழிற்சங்கத்தின் ஐந்தாவது கிளை கள்ளக்குறிச்சி மாவட்ட செயலாளர் முத்துக்குமார் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் என் எஃப் ஐ டி யு தொழிற்சங்கத்தின் மாநில தலைவர் சீனிவாசன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு அலுவலகத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். கூட்டத்தில் பேசிய மாநில பொதுச் செயலாளர் ஆலங்குப்பம் பாலா, சென்னை முதல் கன்னியாகுமரி வரை அனைத்து கூலி தொழிலாளர்களை ஒருங்கிணைத்து நல வாரியத்தின் மூலம் அனைத்து சலுகைகளையும் தங்கு தடையின்றி இலவசமாக பெறுவதற்கும் அவர்களுக்கு பாதுகாப்பாக என் எஃப் ஐ டி யு தொழிற்சங்கம் இருக்கும் என்று குறிப்பிட்டிருந்தார். பிறகு செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, விழுப்புரம் போன்ற மாவட்டங்களை முன் உதாரணமாக எடுத்துக்கொண்டு பத்தாயிரம் ஆட்டோ ஓட்டுநர்களை ஒருங்கிணைத்து அவர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் நலவாரிய சேவைகளை இலவசமாக செய்து தருவதற்கு திட்டமிட்டு அதற்குண்டான பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது என்று குறிப்பிட்டிருந்தார். பிறகு தமிழ்நாட்டில் எத்தனையோ தொழிற்சங்கங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. எந்த தொழிற்சங்கமாவது கூலி தொழிலாளர்களுக்கு உண்டான சலுகைகளை பெற்றுத் தருகிறதா என்று கேள்வி எழுப்பியிருந்தார். ஒரு அரசாங்கம் செய்யக்கூடிய வேலைகளை எங்களுடைய என் எஃப் ஐ டி யு தொழிற்சங்கம் தமிழ்நாடு முழுவதும் செம்மையாக செய்து வருகிறது என்று குறிப்பிட்டார். இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட மாநில துணைத் தலைவர் மனோகரன், ஒருங்கிணைப்பாளர் அன்பழகன், சக்தி தொழிற்சங்கத்தின் மாநில தலைவர் குபேர், காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் குருநாதன், பி ஆர் எம் பவுண்டேஷன் தலைவர் முருகேசன், மகாதேவன், பிரியா, கிருபாகரன், எட்டியப்பன், ராஜாராம், ராஜேந்திரன், வேலாயுதம், குத்தூஸ் கான்தேவன், செஞ்சி ராஜேந்திரன் மற்றும் இருநூறுக்கும் மேற்பட்ட கட்டுமான கூலி தொழிலாளர்கள் கலந்து கொண்டனர்.
அதே எம்இ படிச்சுன்னா ஐம்பதாயிரம் ரூபாய் கிடைக்கும். ஒரு பொண்ணு டாக்டர் படிக்க வச்சோம்னா இந்த கார்டு மூலியமா எவ்வளோ ஐம்பதாயிரம் படித்து ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்களா சார்? ஸ்கூலில் படித்தா காசு தராங்களா சார்? அது நம்ம இந்த கிராமத்தில் வாழறல, நம்ம வாங்குற நலவாரிய கார்டு நம்ம தொழில் என்னென்ன வேலை செய்யறோமோ அந்த தொழில்.
ஜெயங்கொண்டம் அருகே உலக பிரசித்தி பெற்ற கங்கை கொண்ட சோழபுரம் பிரகதீஸ்வரர் கோவிலில் களை கட்டிய சிவராத்திரி திருவிழா.
அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே உலக பிரசித்தி பெற்ற கங்கை கொண்ட சோழபுரத்தில் மாமன்னன் ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்ட பிரகதீஸ்வரர் கோவில் வரலாற்று சிறப்புமிக்க கோவிலாக விளங்கி வருகிறது. இக்கோவிலில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு பாரத பிரதமர் நரேந்திர மோடி வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தார். அதனைத் தொடர்ந்து கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு வெளிநாட்டின் சுற்றுலா பயணிகள் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது.
இந்த நிலையில் இந்து பண்டிகைகளின் முக்கிய பண்டிகையாக கருதப்படும் சிவராத்திரி விழா இன்றைய தினம் தமிழகம் முழுவதும் உள்ள சிவாலயங்களில் லிங்க திருமேனிக்கு விடிய விடிய அபிஷேகம் மற்றும் விசேஷ பூஜைகள் நடைபெறுகிறது. அந்த வரிசையில் ஜெயங்கொண்டம் அருகே உள்ள உலக பிரசித்தி பெற்ற கங்கை கொண்ட சோழபுரம் பிரகதீஸ்வரர் கோவிலுக்கு இன்று இத்தாலி, ஜெர்மனி, பிரான்ஸ் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகள் காலை முதலே குவிந்துள்ளனர். அப்போது கோவிலுக்கு வந்த அவர்கள் மாமன்னன் ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்ட பிரகதீஸ்வரர் கோவிலின் கட்டிடக்கலையை ரசித்தனர். மேலும் தமிழரின் பண்பாடு மற்றும் கலாச்சாரத்தின் வரலாறுகளை அறிந்து கொண்டனர். அது மட்டுமின்றி கோவிலுக்கு வருகை தந்த பள்ளி மாணவர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளும் அவர்களோடு செல்ஃபி எடுத்துக்கொண்டு தங்களது மகிழ்ச்சிகளை ஆரவாரத்தோடு பகிர்ந்து கொண்டது சுற்றுலா பயணிகளின் பார்வையை வெகுவாக கவர்ந்தது. உலக புராதன சின்னங்களில் ஒன்றாக கருதப்படும் கங்கை கொண்ட சோழபுரம் பிரகதீஸ்வரர் கோவிலுக்கு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் வருகையால் மாமன்னன் ராஜேந்திர சோழனின் புகழ் விரிவடைந்து தமிழர்களின் பெருமைகளை உலக அளவில் இன்றளவும் பறைசாற்றுகிறது என்றால் அது மிகையல்ல.
திருச்சியிலிருந்து சென்னை நோக்கி சென்ற கனரக லாரி இருபது அடி பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்து.
செங்கல்பட்டு அடுத்த இருக்குன்றம்பள்ளி பாலாற்று பகுதியில் திருச்சியிலிருந்து சென்னை நோக்கி சிமெண்ட் மூட்டைகளை ஏற்றி சென்ற லாரி கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலை விடுமுறை தினம் மற்றும் போக்குவரத்து நெரிசலை சரி செய்யும் வகையில் போக்குவரத்து போலீசார் வாகனங்களை திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் ஒரு பாதையாக வாகனங்களை அனுப்பி வந்தனர். இந்நிலையில் சென்னையிலிருந்து வேகமாக வந்த சொகுசு கார் முன்னே சென்ற வாகனத்தை முந்த முயன்றபொழுது திருச்சியிலிருந்து சிமெண்ட் மூட்டைகளை ஏற்றி வந்த லாரி சொகுசு காரின் மீது மோதாமல் இருக்க சாலையின் இடதுபுறமாக கனரக லாரி ஓட்டுநர் லாரி திருப்பிய பொழுது எதிர்பாராத விதமாக இருபது அடி பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த செங்கல்பட்டு தாலுகா போலீசார் மற்றும் போக்குவரத்து போலீசார் விபத்தில் சிக்கி படுகாயமடைந்த கனரக லாரி ஓட்டுநர் மற்றும் உதவியாளரை மீட்டு சிகிச்சைக்காக செங்கல்பட்டு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இச்சம்பவம் குறித்து செங்கல்பட்டு தாலுகா போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். எதிரே வந்த சொகுசு காரில் மோதாமல் இருக்க இடதுபுறம் பள்ளத்தில் கவிழ்ந்த கனரக லாரியை மீட்கும் பணியில் போக்குவரத்து போலீசார் மற்றும் செங்கல்பட்டு தாலுகா போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர்.